Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு அழகான புத்தம்புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில், நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா பறக்கை. இந்த பறக்கை ஒரு மெயின் ரோட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பாருங்கள், வீடு அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு வந்து வடக்கு முகம், வடக்கு பார்த்த ஒரு வீடு தான். பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டே முக்கால் சென்ட், ரெண்டே முக்கால் சென்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கீழே மேலே அப்படின்னு இந்த வீடை அமைச்சிருக்காங்க. பாருங்கள், வீடு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேசஸ் தான் முன்னால். இப்போ ஒரு கார் விடலாம், கார் விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு பைக்கு நீங்கள் விட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், கார் விட்டதுக்கு அப்புறம் கூட இவ்வளோ ஸ்பேசஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ பெரிய கார், அதாவது பெரிய கார் வரைக்கும் நீங்கள் தாராளமாக விடலாம். அந்த மாதிரி தான் ஒரு பெற்ற ஒரு வீடு. வீட்டு நம்ம வீட்டுக்கு நேர் முன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க தார் ரோடு தான். தார் ரோடுன்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு பஸ் ரூட்டு, எனி டைம் உங்களுக்கு பஸ்ஸு போகக்கூடிய ஒரு ரூட்டில் தான் நம்ம வீடு அமைஞ்சிருக்குது. பாருங்கள், வீடுக்குள்ளே நம்ம என்ட்ரன்ஸ் ஆகுறோம். பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு ஹாலு, கீழே ஒரு அடிஷ்னலாக ஒரு சின்ன டைனிங் ஹாலும் கொடுத்துருக்காங்க. அண்டு கிச்சன், ஒரு பெட்ரூம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ பல பேர் நம்மள்ட்ட கேட்டிருந்தீங்க பறக்க ஏரியாவில் பறக்க ஏரியாவில் பஸ், அதாவது பஸ் வசதி மிக்க, அதாவது வீட்டை விட்டு வெளியே இறங்கணுன்னா நம்மளுக்கு பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸோ பஸ் ரோடு இருக்கணும், ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு வீடு வேணும்ட்டு இது உங்களுக்கு நல்லா சூட்டபுளாக இருக்கும். இது வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வயசானவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு இந்த மாதிரிப்பட்ட எல்லா ஸ்பெஷாலிட்டிக்கும் உங்களுக்கு, ஏன்னா ரோடு முன்னால் இருக்குது, ஸ்கூல் பஸ் எல்லா ஸ்கூல் பஸ்ஸும் இங்கே வரும். ஸோ அதனால் உங்கள் வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாத ஒரு அழகான ஒரு வீடு தான். ஸோ இப்போ நீங்கள் ஹாலை பார்த்தீங்க, ஹாலில் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வந்து ஒரு அடிஷ்னலாக ஒரு டைனிங் ஹால் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், டைனிங் ஹால் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு கிச்சன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு வெளியில நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் ஏரியா கொடுத்துருக்காங்க. துணி துவைக்கிறதுக்கோ இல்லை துணி காய போடுறதுக்கோ அப்படின்ட்டு உங்களுக்கு ஒர்க் ஏரியா கொடுத்துருக்காங்க. வீடை மூணு சைடு சுற்றி நீங்கள் வந்துடலாம். சுற்றி வர்றதுக்கு அவங்க கனெக்ட் பண்ணி தான் அந்த வீடை அமைச்சிருக்காங்க. கிச்சனை காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு கிச்சன்லேயே உங்களுக்கு எல்லா திங்ஸும் உள்ளே வந்துடும். ஸோ எதுவும் நீங்கள் வெளியே வைக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே வந்து நீங்கள் செட் பண்ணிடலாம். பார்க்குறீங்க, இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கிச்சனை விட்டு வெளியே வெளியே ஒரு வாசல், அதாவது வந்து வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலைவாசல் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா வடக்கு பார்த்து வரும். அப்புறம் இன்னொரு வாசல் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு தெற்க பார்த்து வீட்டுக்கு ரெண்டு வாசல். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் பருமாறாக்கு இடங்கள் அமைச்சு தான் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற முறையில் இந்த பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. இந்த இந்த வீட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னாச்சுன்னா இன்னும் ரெண்டு எடுத்துக்கலாம். ஸோ இன்னும் ரெண்டு அமைக்கிறதுக்கான ஸ்பேசஸ் மேலே இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைன்னா பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு மீடியம் பட்ஜெட். மீடியம் பட்ஜெட்டில் பல பேர் நம்மள்ட்ட கேட்டு வரீங்க, இந்த மாதிரி மீடியம் பட்ஜெட்டு இதில் வந்து நம்மளுக்கு வீடு வேணும்ன்ட்டு. ஸோ இது உங்களுக்கு மீடியம் பட்ஜெட்டு தான் வந்திருக்குது. நீங்கள் பாத்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்ல லேட்டஸ்ட்டாக தான் போட்டிருக்காங்க. எல்லாமே கொஞ்சம் நல்ல ஸ்டாண்டர்ட் ஐட்டம் தான் இதில் போட்டிருக்காங்க பாருங்கள்.
இப்போ நம்ம படியேறி மேலே போகலாம். படியேறி நம்ம மேலே வந்தாச்சு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு சின்ன குழந்தைகளோட ஒரு கம்ப்யூட்டர் ரூம், அதாவது கம்ப்யூட்டர் வச்சு இல்லை ஒரு சின்ன ஸ்டடி ரூம், ஸ்டடி பண்ணுற மாதிரி ஒரு செட்டிங் கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி நம்ம உள்ளே வர டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பதினொன்றுக்கு பதினாறு அப்படிங்கிற முறையில் ஒரு பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதோடைய பாத்ரூம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்குள்ள ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டப் சிஸ்டம் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பெட்ரூம் அண்ட் பாத்ரூம் தான் இருக்குது. இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா டப் சிஸ்டம் ஐட்டத்தில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதே போல் உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னாச்சுனாலும் உங்களுக்கு கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம Sakthi Land Promoters நம்ம சக்தி கன்ஸ்ட்ரக்ஷனுடைய அனுபவம் வாய்ந்த இன்ஜினியர்ஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் பா பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸுக்கு வரலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு நம்ம இன்ஜினியர்ஸ் வந்து உங்களுக்கு தேவையான பிளான்கள் அமைத்து சிறந்த முறையில் தரமாக உங்களுக்கு நம்ம வீடு கட்டி தருவோம். ஸோ இப்போ இந்த வீடை பாருங்கள். இந்த வீடு பார்த்தீங்கன்னா அங்கே அட்டாச் பாத்ரூமோட டப் சிஸ்டத்தோட வந்திருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வீட்டுக்கு நேர் முன்னால் வந்து அரசாங்க தார் ரோடு தான், பஸ் ரோடு தான். ஸோ எல்லா வசதிகளுக்கும் உங்களுக்கு நிறைஞ்சே தான். அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகள் ஸ்கூலுக்கு அனுப்புறதுலேருந்து இப்போ வயசானவங்கலேருந்து உங்களுக்கு ஆஃபீஸ் போகிறதுலேருந்து எல்லாத்துக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு நேர் முன்னால் பார்த்தீங்கன்னா அரசாங்க தார் ரோடு தான். ஸோ வடக்கு பார்த்த வீடு தான், அப்ரூவல் ஃப்ளாட் தான். உங்களுக்கு இந்த வீடு வாங்குற பட்சத்தில் லோன் தேவை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் தாராளமாக லோன் பண்ணலாம். உங்களுக்கு லோன் தேவைன்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ண போது நம்ம Sakthi Land Promoters நம்ம ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு இந்த வீட்டை லோன் எடுத்து வந்து உங்களுக்கு சுமூகமாக முடிச்சு தருவாங்க. ஸோ இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா இவ்வளோ வசதிகளுடைய மெயின் ரோட்டில் அமைஞ்ச இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குறது என்னென்னா ஐம்பத்தேழு லட்ச ரூபா கேட்குறாங்க. பாருங்கள், சுற்றி சுற்றில எல்லாமே ஃபுல்லாக வீடுகள் தான். வீடுகளுக்கு முன்னே ஒரு பெரிய பெரிய வீடுகள் தான் எழும்பி வந்துகிட்டே இருக்குது நம்ம வீட்டை ஒட்டி. பார்க்குறீங்க, எல்லாமே நான் உங்களுக்கு வரிசையாக காணிக்கிறேன் பாருங்கள். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான புத்தம் புதிய வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்முடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு அதாவது வீடு தேடுபவர்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இந்த சேனல் அமையும். Okay friends, thank you.